Gem தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். நான் கசாலி. இன்னைக்கு தமிழ்நாட்டு அரசியலை பற்றி பேசுகிறதில்ல ஒரு ரெண்டு விஷயத்தை பற்றி ஹைலைட் பண்ணி பேச போகிறோம். நம்பர் 1, இன்னைக்கு பேசும் பொருளாக திடீர்னு அப்படி எமர்ஜ் ஆனதுக்கு முன்னாடி நிறைய உரண்டை இழுத்து வந்திருக்கிறாரு. எமர்ஜ் ஆனது நம்ம தமிழ்நாட்டோட ஆளுநர் RN Ravi. அப்புறம் நம்பர் 2 வழக்கம் போல் vijay, தவெக தலைவர் vijay. அவர் நேற்று அங்கே சிபிஐ ஆஃபீஸில் அவருக்கு நிறைய கேள்விகள் அதெல்லாம் பல ஆரூடங்கள்லாம் வந்துக்கிட்டு இருக்குது. அவங்க வந்து அதை பற்றி கொஞ்சம் டீட்டெயிலாம் பேச போகிறோம். இப்போ என்னென்னா, நான் முதல்ல வந்து ஆளுநர் RN Ravi அவரை பற்றி நம்ம பேசிடலாம். என்ன அப்படின்னா, இன்றைக்கி சட்டசபை கூடுதா, அப்போ முதல்ல கூடும்போது வழக்கம் போல் அவருக்கு ஒரு கான மரியாதை, அவரை கூப்பிட்டு வச்சு அப்புறம் ஆளுநர் உரை எல்லாம் எழுதி கொடுப்பாங்க. இது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயந்தான். அவர் தனியாலாம் ப்ரிப்பேர் பண்ணி வந்து பேச முடியாது. இங்கே மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட முதலமைச்சர், அவருக்கு கீழே இருக்கிற துறை அதிகாரிகள், அதுக்கப்புறம் அமைச்சர்கள், இவங்கெல்லாம் சேர்ந்து இது என்னென்ன நம்ம திட்டங்கள் என்ன, எதெல்லாம் நிறைவேற்றிருக்கோம், எதெல்லாம் நீ நிறைவேற்ற போகிற, எதெல்லாம் தேவைப்படுது அப்படின்னு அவங்களுடைய எதிர்கால திட்டங்கள்லேருந்து, கனவுகள்லேருந்து, நிறைவேற்றின விஷயங்கள்லேருந்து, மக்களோட நல்வாழ்வுலேருந்து என்னென்னலாம் அப்படின்னு சொல்லி பேசுவாங்க. அது பேசுகிறதுக்காக அது ஆளுநர் வாயால் பேசணும் அப்படிங்கிறது நமக்கான மரபு. ஏன்னா நம்ம உண்மையிலேயே ஒரு சிக்கலான ஒரு அருமையான ஒரு திட்டம்தான். என்னென்னா, மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட முதலமைச்சர் அவர் வந்து மெஜாரிட்டி இருக்குது அப்படின்னா அவர் இஷ்டத்துக்கு வந்து காட்டாட்சி பண்ணிடக்கூடாது அப்படின்னு அவருக்கு ஒரு செக்கு வைக்கிறதுக்காகத்தான் இந்த மாதிரி ஆளுநர். ஆனால் ஆளுநர் காட்டாட்சி பண்ணால் என்ன பண்ணுறது? அப்போ அந்த ஆளுநர் வந்து இப்போது தமிழ்நாட்டில், Tamil Nadu மட்டும் இல்லை, எங்கெல்லாம் ஒன்றிய அரசில் ஆளுகின்ற bjp இல்லாத மற்ற மாநிலங்களில் அவங்களுக்கு தேவையான ஆட்களை ஆளுநராக போட்டு பாடாக படுத்திக்கிட்டு இருக்காங்க. அது வந்து வெஸ்ட் பெங்காலாக இருக்கட்டும், கேரளாவாக இருக்கட்டும், Tamil Nadu இருக்கட்டும், எல்லா இடங்கள்லையும், ஈவன் இப்போது கர்நாடகாவாக இருக்கட்டும், எல்லா இடங்கள்லையும் வந்து பாடாக படுத்திக்கிட்டு இருக்காங்க. இது எல்லா மக்களுக்கும் தானாக தெரியுது. இப்போது வழக்கம் போல் அவர் வந்து தமிழ் தாய் வாழ்த்து பாடணும்னா அது பாடக்கூடாதுங்கிறது. அதுக்கப்புறம் அது அவரை பற்றி சொல்கிறது என்ன இருக்குது, நிறைய விஷயம் அவர் வந்து நிறைய கிரிட்டிசைஸ் பண்ணலாம். மக்களுக்கே எல்லாருக்கும் இப்போதைக்கு கையில் எல்லார் கையிலையும் வந்து மொபைல் இருக்குது, யூடியூப் இருக்குது, நிறைய செய்திகள் இருக்குது, அது போக பேப்பர் எல்லாத்தையும் பார்க்குறாங்களா? கிராமங்கள் அளவுக்கு, படிப்பறிவு இல்லாத மக்கள் அளவுக்கு எல்லாருக்கும் தெரியுது RN Ravi யார், அவரோட கலர் என்ன. அவர் வந்து காவி கலர். அவர் இஷ்டத்துக்கு சனாதனத்தை பற்றி பேசுவார், திராவிடத்தை பற்றி பழித்து பேசுவார். அப்போது நம்ம மக்களோட வரி பணத்தில் 116 ஏக்கர் நினைக்கிறேன் அந்த ஆளுநர் மாளிகை, அதில் சுகமாக உட்காந்துக்கிட்டு அவருக்கு டீ செலவு அப்படின்னால லட்சங்களில். ஏன்னா அவர் டீனா ஒரே ஒரு கப்பு டீயை வந்து முக்கு கடையில் போய் குடிக்க போகிறார் அப்படி இல்லை. அவருக்கான செலவு எக்கச்சக்கமான செலவு. அங்கே உள்ளே போய் பார்த்தீங்கன்னா தெரியும், நான் போய் பார்த்துருக்கேன். உள்ள மான் அது இதுன்னு சொல்லி ஒரு மிகப்பெரிய காடு, அதாவது சிட்டிக்கு உள்ளே இவ்வளோ பெரிய ஒரு க்ரீனரி, ஒரு என்ன சொல்கிறது, ஊட்டி கொடைக்கானலில் இருந்தால் எப்படி இருக்குமோ அதை விட சிறப்பான ஒரு இடமா, அப்படி ஒரு பிரமாதமான இடம். அவருக்கு எதுக்கு இவ்வளவு ஒரு என்ன சொல்கிறது, ஒரு தனி பில்டிங், ஒரு பங்களா, தனி பங்களா பத்தாதா அப்படின்னு கேட்கலாம். ஏன்னா அவரை சந்திக்கிறதுக்கு வெளியிலேருந்து ஆட்கள் வருவாங்க அப்படின்னு சொன்னால் கூட அவர் இங்கே ஆட்சி பண்ணுறது இல்லை. ஆட்சி பண்ணுறது முதலமைச்சர் MKStalin. அவர் ஆட்சி பண்ணுறது ஆளுநர் பெயரால் பண்ணுவாங்க அப்படிங்கிறதான். அவருக்கு இவ்வளோ பெரிய இடம் எதுக்கு அப்படின்னு ஒரு பெரிய கேள்வி இருக்குது. அந்த ஆளுநர் மாளிகையை மராமத்து பண்ணி அதில் இடித்து கட்டி அதை சட்டசபை ஆக்கிடலாம் அப்படின்னு ஒரு ஒரு பேச்சு இருக்குது. அநேகமாக எதிர்காலத்தில் கூடிய சீக்கிரம் ஆட்சி ஒன்றியத்தில் ஆட்சி மாறும்போது அதுவும் நடக்கலாம். ஏன்னா முன்னாடி சொல்லியிருப்பாங்க, இந்த மாதிரி ஆட்டுக்கு தாடி எதுக்கு அப்படின்னு ஒரு கேள்வி. அப்போது ஆளுநர் ரவி எதுக்கு இங்கே? சும்மா எந்த ஃபைலை கொடுத்தாலும் அந்த ஃபைலை ஜனாதிபதிக்கு அனுப்பாமல் கீழே போட்டு உட்காந்துக்கிறதுக்கா ஆளுநர்? அவருக்கு இவ்வளோ செலவு, நம்ம வரிப்பணம் பூரா போய்கிட்டு இருக்கு. அப்போ அவர் என்ன சொன்னாலும் கூட்டிகிட்டே இருப்பார், நம்ம வந்து குனிஞ்சிட்டே இருப்போமா அப்படின்னு இந்த தமிழ்நாட்டு மக்களுக்கு அவர் என்ன பண்ணியிருக்கிறார்? ஒரு தமிழ்நாடு மக்களோட வரிப்பணத்தில் அவர் உல்லாசமாக இருக்கிறாரு, எக்கச்சக்கமான சௌரியங்கள் வசதியோடு இருக்கிறாரு. சரி, அப்படி இருக்கிறவர் தமிழ்நாட்டு மக்களுக்காக என்ன பண்ணியிருக்கிறார்? ஒரு துரும்ப தூக்கி நகர்த்திருக்கிறாரா அப்படின்னா நகர்த்தினதே இல்லை. உண்மையிலேயே நம்ம காசில் வாழ்ந்துக்கிட்டு நமக்கு எதிராக நடவடிக்கை பண்ணக்கூடிய ஒருத்தர் நமக்கு தேவையா அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குது. அதுக்கு நமக்கு வந்து ஆளுங்கட்சி திமுகவுக்கு ஆதரவாக இருக்கணும் அப்படின்னு அவசியமே இல்லை. ஆனால் மக்களுக்கு ஆதரவாக இருக்காரா? இந்த திட்டங்கள் மக்களுக்கு போய் சேர்ந்துச்சா? இப்போ ஆளுநராக இருக்கார்ல, திட்டங்கள் ஒப்புதல் எல்லாம் போகும்ல. அப்போ இந்த மாதிரி இந்த திட்டங்கள் இப்போ பஸ் ஸ்டாண்டு கட்டுறோம், அந்த பஸ் ஸ்டாண்டில் ஏன் இவ்வளோ ஊழல் வந்திருக்கு அப்படின்னு கேட்கட்டும். அது மக்களோட வரிப்பணம் வீணாக போகுதுன்னா அவருக்கு கேட்கறதுக்கு உரிமை இருக்குது, கேட்கட்டும். மக்கள் சார்ந்து எந்த விதமான ஒரு நலனும் ஒரு நலத்திட்டத்தையும் பேசாத, சனாதனத்தை பற்றி மட்டும் பேசுறது, திராவிட கொள்கையை பற்றி தப்பாக பேசுறது. அதாவது சனாதனம் பிடிச்சவங்களுக்கு சனாதனம் ஃபாலோ பண்ணட்டும், திராவிடம் பிடிச்சவங்களுக்கு திராவிடம் ஃபாலோ பண்ணட்டும். அதை நம்ம வரி பணத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஆளுநர் பேசக்கூடாது. ஏன்னா அரசு அதிகாரிகளோ அமைச்சர்களோ யாருமே வந்து மத ரீதியாகவோ ஜாதி ரீதியாகவோ ரொம்ப முரண்பட்டு பேசக்கூடாது அப்படிங்கிறது நம்ம சட்ட விதி. அதே நேரத்தில் இவர் எல்லாத்தையும் காலை தூக்கி போட்டு மிதிச்சுட்டு இஷ்டத்துக்கு பண்ணுறாரா? அதனால் ஆளுநர் ரவி இன்னைக்கு வெளிநடப்பு செய்தது எதிர்பார்த்தது தான். அவரை கூப்பிட்டுருக்கே வேண்டியதில்லை. ஆனால் ஒரு என்ன சொல்கிறது, ஒரு நடைமுறை, அதனால் அவர் கூப்பிட்டாங்க, வழக்கம் போல் கிளம்பி போயிட்டார். அவர் போனது தப்பெல்லாம் ஒன்றும் இல்லை, போயிட்டு போகட்டும். அடுத்து கூப்பிடவே வேண்டியதில்லை அப்படின்ற ஒரு சூழல் வந்து வரணும் அப்படிங்கிறது தான் இந்த ஆளுநர் ரவி சம்மந்தப்பட்ட நம்மளோட கருத்து, நம்மளோட எண்ணம் மாதிரி ஏகப்பட்ட லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான பேரோட கருத்து. ஆளுநர் ரவி தமிழ்நாட்டுக்கு வேஸ்ட் அப்படிங்கிறது அவரை பற்றின செய்தி. நம்பர் 2, இன்னைக்கு vijay நேற்று அங்கே போனார். சிபிஐ ஆஃபீஸில் கேள்வியெல்லாம் கேட்டாங்க. நம்ம பெரும்பாலான நிறையா மக்கள் வந்து என்னமோ விஜயோட சட்டை பட்டனில் ஒரு கேமரா மாட்டின மாதிரிக்கு, அப்புறம் இதில் மைக்கு மாட்டிட்டு இங்கே வந்து ரகசியமாக எல்லாம் ஒட்டு கேட்ட மாதிரி இந்த கேள்வி கேட்டாங்க, அந்த கேள்வி கேட்டாங்க, இப்படி கேட்டாங்க. அவர் கண் கலங்கினார், அவர் ரொம்ப சோகமாக இருந்தார், இவர் போட்டு விட்டார், இதை செஞ்சார், அதை செஞ்சார், இப்படியான்னு ஏகப்பட்ட ஆரூடங்கள். அதில் பெரும்பாலும் 99% உண்மை இல்லை. ஆனால் அதே நேரத்தில் அங்கே வெளிவந்ததுக்கப்புறம் அவங்க நடந்துக்கிற விதம், அந்த கட்சியில் நடந்துக்கிற விதம் பார்த்திங்கன்னா, தவெக ஒரு மிக பிரம்மாண்டமாக விஸ்வரூபம் எடுக்க வேண்டிய ஒரு கட்சி. ஏதோ சில காரணங்களால் இருக்குது. ஏதோ சில காரணங்கள் என்ன, தங்களுடைய அலட்சியத்தினால இந்த கரூரில் 41 உயிர் போகிறதுக்கு முன்னாடி விக்கிரவாண்டியில் 4 உயிர் போச்சு. அப்புறம் மதுரையில் இங்கே ஒவ்வொரு இடத்துலையும் போகிற இடங்கள்லாம் அங்கங்கே வந்து அடிபட்டு, ஈவன் I think மதுரையில் பெரிய உயரமான கொடிக்கம்பம் நட்டும்போது ஒரு காரு மேலே விழுந்தது. நல்ல வேளை காருக்குள்ளே ஆள் இல்லை. ஒரு வேளை காருக்குள்ளே 4 பேர் உட்காந்து பேசிகிட்டு இருந்தாங்கன்னா அந்த காரில் விழுந்துருச்சுன்னா என்ன ஆயிருக்கும்? 4 பேர் அங்கேயே சுக்கு அப்படியே பொசுங்கி போயிருக்க மாட்டாங்க. ஸோ இந்த மாதிரி அவருக்கு எதிர்காலத்தை இப்படிலாம் பெருசாக நடக்க போகுதுங்கிறத ஆரூடம் ஒரு ஒரு கூட்டத்திலையும் சொல்லிகிட்டே இருந்தது. ஆனாலும் இந்த மக்கள் கூடுறதை பற்றி மக்களுக்கு நமக்கு ஒரு கூட்டம்தான் வேணுமே அப்படின்னு ஆர்வமாக பண்ணாரே ஒழிய, அந்த வரக்கூடிய கூட்டத்துக்கு தாகம் எடுக்கும், பசிக்கும். அப்புறம் இப்போ திமுகவோ அண்ணா திமுகவோ அவங்க போனாங்கன்னா கை குழந்தையோட பெண்கள் அப்படின்னு சொல்லி நிறையா வரமாட்டாங்க. இது வந்து சொல்கிறதுல தப்பெல்லாம் ஒன்றும் இல்லை. இப்போது இவங்க வந்து நிறையா காசு கொடுத்தோ ஆட்களை வச்சோ ஏற்பாடு பண்ணியோ கூட்டு வருவாங்க. அப்புறம் கொஞ்சம் பேர் வந்து தானாக வருவாங்க. ஆனால் விஜயோட நிலைமை அப்படி இல்லை. விஜயை பார்க்குறதுக்கு அவ்வளோ பேர் முண்டி அடிச்சுக்கிட்டு, ரொம்ப முக்கியமாக ஜென்சி கிட்ஸு, அதுக்கப்புறம் நிறைய பெண்கள், அவங்க கை குழந்தையோட சின்ன 2 வயசு 3 வயசு 5 வயசு பசங்களோட அப்படின்னு சொல்லி கூட்டம் கூட்டமாக வர்றாங்க இல்லையா? தன்னை பார்க்குறதுக்கு, தான் பேச்சை கேட்குறதுக்கு தேடி வர்ற ஆட்களை அவ்வளோ அலட்சியமாக லெஃப்ட் ஹேண்டில் டீல் பண்ணுற ஒரு vijay, அவர் எதிர்காலத்தில் சிஎம்மாக வந்து என்ன செய்வார்? தமிழ்நாட்டுக்கு என்ன செய்வார்? சிஎம்மாக இப்போதைக்கு இப்போ இருக்கிற சூழல் பார்த்தா அவர் 2026 வாய்ப்பு இல்லை, 31 வாய்ப்பு இருக்கான்னு சொல்லி காலம்தான் பதில் சொல்லணும். இப்போது அவர் இந்த கட்சி இன்னும் ஒரு 2 மாதத்தில் வந்து election நடக்க போகுது அப்படின்னா அதை பற்றின ஒரு முனைப்பும் இல்லாமல் அவர் ஜனநாயகன் படம் வெளியே வரலை. இங்கே சிபிஐ, அதாவது தமிழ்நாடு அரசு வந்து எஃப்ஐஆர் போட்டுக்கும் போது அவர் பேரை சேர்க்கலை. அப்போவே எங்களை திமுக இப்படி பண்ணுது அப்படி பண்ணுது லபோ லபோ லபோன்னு கத்திட்டு சிபிஐ வந்த உடனே வெற்றி வெற்றி எங்களுக்கு சிபிஐ வந்துருச்சு, அதனால் இங்கே தமிழ்நாடு போலீஸ் ஒன்றும் செய்ய முடியாது அப்படின்னு பயங்கரமாக வந்து அப்படி உற்சாகத்தில் கொந்தளிச்சாங்கல்ல. இப்போ என்ன ஆகி போச்சு அப்படின்னா, அதாவது வறுக்கிற சட்டிலேருந்து எரியிற தீக்குள்ளே விழுந்த மாதிரி இப்போ சிபிஐ Tamil Nadu போலீஸ் பரவாயில்ல போல இருக்கே, அதை வச்சு அதை நம்பி இருந்தால் கூட நம்ம நேரம் அடுத்த கட்டத்துக்கு போயிருக்கலாம். ஆனால் சிபிஐ வந்து நம்மளை வச்சு செய்யுதே அப்படின்னு ரொம்ப உண்மையிலேயே ஒரு பரிதாபகரமான நிலையில் இருக்கக்கூடியது vijay அண்டு தவெக. தவெகவை நம்பி சேர்ந்த ஒரு புதுசு புதுசாக சேர்ந்துருப்பாங்க இல்லையா, ஒரு செங்கோட்டனாக இருக்கட்டும், இல்லை நாஞ்சில் சம்பத்தாக இருக்கட்டும், ஏற்கனவே இருக்கக்கூடிய புஸ்ஸி ஆனந்தா இருக்கட்டும், அதை ஒரிஜினா வழக்கம் போல் அவர் வந்து பிஸ்னஸ் மேன் மாதிரி அவர் பணத்தை செலவு பண்ணுறாரு. இந்த கட்சி இல்லைன்னா சொந்த கட்சின்னு போயிடுவார் அவர். ஆனால் அதை தாண்டி அவர் நிர்மல் குமாராக இருக்கட்டும், அருண்ராஜா இருக்கட்டும், அருண்ராஜ் வந்து சரி அவர் மேலே ஒரு நிறைய அலிகேஷன் சொல்கிறாங்க. அது போக வந்து ஜான் ஆரோக்கியசாமி அவர் மேலே ஒரு என்ஐஏ வரைக்கும் வரப்போகுது அப்படின்ற அளவுக்கு பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ மொத்த கட்சியும் கலகலத்து போயிருக்கு. இந்த நேரத்தில் அத்தனை பேரும் பயங்கர பரபரப்பாக Tamil Nadu முழுக்க போய் பூத் ஏஜென்ட்லேருந்து எல்லாத்தையும் பார்த்து யார் யார் போட்டி போட போகிறா அப்படின்னு சீட்டு கேட்கறதுக்கு அங்கே வாங்குறதுக்கு அவ்வளோ பரபரப்பாக இயங்க வேண்டிய நேரத்தில் டல்லாக இருக்குது. வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் தவெக போட்டி போடுமா அப்படின்னு ஒரு சந்தேகம் வருது. அந்த அளவுக்கு தான் அவங்களோட ஆக்டிவிட்டிஸ் இருக்குது. சரி, அடுத்து அடுத்து என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். நன்றி.
உடனுக்குடன் அப்டேட் தெரிந்து கொள்ள ஜெம் டிவி தமிழ் ஆப்பை இன்ஸ்டால் செய்யவும்.